கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால், கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 13/6/2024. இன்றைய ஆதிக்க கிரகம் குரு. வழிபட வேண்டிய தெய்வம் இந்திரன் விஷ்ணு. குரோதி வருடம் வைகாசி மாதம் 31ஆம் தேதி வியாழக்கிழமை, வளர்பிறை சப்தமி, இரவு 10:44 வரை, பின் அஷ்டமி. மக நட்சத்திரம் அதிகாலை 3:51 வரை, பின் பூரம் நட்சத்திரம். தியாகியம் 16.55 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருக்கோளக்குடி ஸ்ரீ சிவபெருமான் புறப்பாடு. இன்று திருநெல்வேலி ஸ்ரீ நெல்லையப்பர் உற்சவ ஆரம்பம். சுவாமி தங்க பூங்கோயில் சப்பரத்திலும் ஸ்ரீ அம்பாள் சப்பரத்திலும் பவனி. இன்று கீழ்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:30 மணி முதல் 12 மணி வரை. இரவு 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:52. இன்றைய லக்னம் ரிஷப லக்னம். இருப்பு 0 நாளிகை 18 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய பாட்டி வைத்தியம். வாழைப்பூவை வாரம் ஒரு நாள் கூட்டாக செய்து சாப்பிட்டு வர வயிற்றுப்புண் குணமாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் பாராட்டு, ரிஷபம் போட்டி, மிதுனம் நற்சொல், கடகம் பேராசை, சிம்மம் பெருமை, கன்னி நற்செயல், துலாம் இன்பம், விருச்சகம் பரிசு, தனுசு பரிவு, மகரம் துன்பம், கும்பம் குழப்பம், மீனம் செலவு.